மன்னார் பேசாலை 4ஆம் வட்டாரம் 50 வீட்டு திட்டம் பகுதியில் உள்ள காணிகளை அளவீடு செய்யும் நோக்கில் மன்னார் நில அளவை திணைக்களத்தினர் உள்ளிட்ட பிரதேச அரசு அதிகாரிகளும் அதானி காற்றாலை மின்திட்ட அதிகாரிகளும் இன்றும் வருகை தந்திருந்தனர். தலைமன்னார் பேசாலை போலீசாரும் குறித்த தரப்பினருடன் அங்கு வருகை தந்திருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் ஒன்று கூடிய பெருந்திரளான மக்கள் வீதியை மறித்து காணி அளவீட்டுக்கு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
எங்களுக்கு இந்த கடல் பாதிக்கப்பட்டா நாங்கள் சாப்பிடவே இல்லாது. தயவு செய்து காற்றால வேணாம், எங்களுக்கெல்லாம் காற்று வீசுது. ஆனால் இப்படி செய்ய நினைக்காத, எங்கள் கடற்கரையை நாங்கள் விட மாட்டோம்.
மக்களுடைய எதிர்ப்பையும் தாண்டி அவர்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்றார்கள். இது இந்தியா கம்பெனிக்கு, அதானி கம்பெனிக்காக இவர்கள் இந்த அரசாங்கம் எங்களுடைய குடியிருப்புகளை, எங்களுடைய எதிர்கால சந்ததியிற்காக நாங்கள் ஒதுக்கி வைத்திருக்கின்ற காணிகளை அபகரித்து அநியாயமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைப்பதோடு எங்களுடைய எதிர்கால பிள்ளைகளுடைய குடும்பங்களுடைய எதிர்காலத்தை சீரழிப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். கொழும்பு நீதிமன்றத்தில் நாங்கள் எங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வழக்கும் தொடர்ந்திருக்கின்றோம்.
இப்போ கடல் தொழிலில் தொழிலே இல்லை. இந்தியா டாலர் வேறையா வந்து அரிச்சிட்டு போகுது. ஒரு தொழிலுக்கு போய் முதல்ல போட்டால் அதில் ஒன்றும் இல்லை. நாங்கள் இனி பிச்சை எடுக்கிற நிலைமையில வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் அவ்வளோ செல்வாக்காக வாழ்ந்த பேசால சரியா இந்த ஊரில் இப்போ வந்து காற்றில் கட்ட போகிறாங்க. அங்கால அந்த வடகடலில் கட்டி அங்கேயும் ஒரு தொழிலும் இல்லாமல் போயிட்டு இப்போ இங்காலையும் வந்து இப்போ இப்படி செய்கிறாங்க. நாங்கள் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும், அரசாங்கம் இதுக்கு ஒரு முடிவெடுத்துட்டாங்க. இந்த காற்றலை எங்களுக்கு துப்புரவாக வேணாம்.
கடந்த 19ஆம் தேதியும் குறித்த பகுதியில் நில அளவையை மேற்கொள்ள அதிகாரிகள் சென்றிருந்த போது மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டதால் காணிகளை அளவிடும் பணி தற்காலிகமாக கைவிடப்பட்டிருந்தது.